நீ போடா, நேரத்தை போக்கலாம், போங்க குளிக்காத குளிங்க.
தாராளப்பட்ட தைப்புல தைல போற சொல்றாரு கேட்டுக்க. இவர் ரொம்ப தாராளம்.
அம்மா
மறுபடியும் சிடு சிடுன்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நான் நடந்தே போயிருவேன்.
என்ன எங்க நடந்து போவ? இரு இரு ஒரு நிமிஷம் இரு.
இதுக்குள்ள என்னென்ன பார்க்கணுமோ பாத்துக்க. அதியமான் பீச்சோட சரி, எனக்கு வேலை நிறைய இருக்கு. அப்புறம் ஆ சும்மா மீன் அந்த மீனெல்லாம் பாக்குறதுக்கு தெரியப்படாது சொல்லிவிட்டேன். சரி வாங்க, அதியமான் பீச் வந்தாச்சு. நீங்க இந்த இடமெல்லாம் பார்த்ததே இல்லையாக்கும். சென்னையில உங்க ஊர்ல எல்லாம் அது பார்த்ததே கிடையாதுக்கும். அடம் பிடிச்சி வார அதியமான் பீச் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார. தேவையில்லாத செலவை இழுத்து விடுற.
சரி விடுங்க அத்தை, என்னைக்காவது ஒரு நாள் தானே,
என்னைக்காவது ஒரு நாள் தானா? என்னைக்காவது ஒரு நாள் என்ன செலவாகும் தெரியுமா உனக்கு? அவனை பிடிச்சி பம்பு பண்ணி கூட்டிட்டு வரியே, அவன் ஒரு ரூபா ரெண்டு ரூபாயில செலவு பண்ணிட்டு கூட்டிட்டு போறவன் அவன்.
அதுக்காண்டி தான் நாங்க மட்டும் வரலான்னு பார்த்தோம்.
வீட்டுல
இந்தாரு பாத்தியா, இப்ப கூட எங்களை கலட்டி விடுற.
நம்மள இந்த அளவுக்கு அலோவ் பண்ணிருக்காங்கன்னா வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். தேவையில்லாம பேசாத, அமைதியா இரு. வீட்டுல இவ்வளவு பிரச்சனை பண்ணி உன்னை கூட்டு வந்திருக்கேன் நானு.
ஆரம்பிச்சிட்டாச்சுன்னு
வேற ஒருத்தன் கத்திக்கிட்டே இருக்கேன். என்ன எங்கிட்டு வந்துட்டீங்களா? அம்மா விடுங்கம்மா, நீங்க அலோவ் பண்ணிட்டிய, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் கூட்டிட்டு வந்துட்டு அப்புறம் இங்க வந்து
ஆஹ் அப்ப அதுக்கு முன்னாலே எங்களை குத்தி காமிச்ச மாதிரி பேசுறாள். நீங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியா வரணும், தனியா விடப்படாங்கிற காத்த உங்களுக்கு பின்னாலே வந்திருக்கேன். நீ பாக்குறதுல பாரு, என்னென்ன பாக்கணும் பாரு, மரத்துல பாரு, சவுக்குமா.
பாக்குறதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஆ
மரமா
இங்க அதியமான் பீச்சுக்கு வர்றது வந்துட்டு பீச்ல வந்து பாத்துட்டு பீச்ல குளிக்கணுமாடி?
ஆ ஆ
குளிக்கணுமா?
ஏன் வீட்டுல பாத்ரூம்ல குளிச்சதே இல்லையா? தண்ணியை பார்த்ததே இல்லையா நீ? ஆ இல்ல என்ன இங்க அதியமான் பீச்சில் வந்து குளிச்சா தானே தெரியும்.
பேசிக்கிட்டு இருங்க வரேன்.
என்னம்மா நீ இப்படி எல்லாம் வந்து செலவுகளை இழுத்து விடாதம்மா, குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறணும்மா.
எது? பீச்ல குளிச்சா நூறு ரூபா வாங்குவாங்களா?
ஏய் வாய கூற அம்மா, பீச்சுக்கு காசு கிடையாதும்மா, நீங்க வாங்கம்மா.
டீசல் எவ்வளோ போட்டிருக்கா இப்ப
அடே என்னடி கூட்டிக்கிட்டு
டீசல் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டு.
அதுக்குதான்
வந்துருச்சு, நீனு தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க, என்ன செய்யணும்னு நினைக்கிற அதை கேளுடி.
பெட்ரோல் செலவுக்காண்டி தான் நாங்க பைக்ல போலாம்னு நினைச்சோம்.
சரி வாங்க.
பாருங்கங்க, எனக்கு எனக்கு மனசுக்கே நல்லா இல்லை.
சரி வந்த இடத்துல பிரச்சனை வேணாம், வாங்களேன்,
சரி வாங்க வாங்க வாங்க, என்ன பார்க்கணும்
அதான் நீ எங்க போகணும் என்ன, நீ போ குளிக்கணுமா?
வாங்க வாங்க. ஏன்
பாரு. இந்த பிள்ளை என்னம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டே வருது எங்களை. இவன் உடனே மழுப்பி மழுப்பி குண்டியில தள்ளிய தள்ளிக்கிட்டே போய்கிட்டு இருக்கேன். என்ன பாக்குற?
இப்படியே தள்ளி தள்ளிட்டே போறேன்னா?
இதுக்குள்ள என்னென்ன பார்க்கணுமோ பாத்துக்க. அதியமான் பீச்சோட சரி, எனக்கு வேலை நிறைய இருக்கு. அப்புறம் ஆஹ் சும்மா மீன் அந்த மீனெல்லாம் பாக்குறதுக்கு தெரியப்படாது சொல்லிவிட்டேன். அங்க எங்கேயும் சுத்துறதுக்கெல்லாம் எனக்கு டைம் கிடையாது.
டைம் இல்லைன்னா அப்புறம் ஏன்?
ஏய்
ஏன் நீ கேட்டா அதிகமான பீச்சு தான் கேட்டா கூட்டி வந்தாச்சு.
சரி விடுங்க.
அப்ப என் என்னடி நீ சும்மா மீன் அந்த மீன் இந்த மீன் இருக்கியா?
ஆமா, இன்னும் முன்னொரு இடத்துக்கு போகணும்னு வச்சுக்கோங்கக்கா.
ஏத்தா நான் சொல்றேன் கேளு.
ஒரு நிமிஷம். டூருக்கு வர்றதுன்னா ஜாலியா சந்தோஷமா இருக்கணும், அதான் பிளான், ஓகேவா?
ஆ ஆ
இந்த அரியமான் பீச்சுக்கு எதுக்கு வருவாங்கன்னா வந்துட்டு நல்லா கடல்ல நல்லா குளிச்சுப்புட்டு இங்க மீன் விற்பாங்க.
ஆ ஆ
மீனுங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இளநீ விற்கும், மீன் இளநீ, அப்புறம் அவ ஊருக்கு வேணுங்கிற அப்ப இங்க குளிச்சுட்டு வந்து சூடா சாப்பிட்றது பயங்கரமா இருக்கும். இங்க மிளகா பஜ்ஜிலாம் டேஸ்டா இருக்கும் சொல்றா பாருங்க.
மிளகா பஜ்ஜிலாம் டேஸ்டா இருக்கும்.
ஆ ஆ
அதெல்லாம் தேவையா? நம்ம வீட்டுல வைக்காத மீனாடா. வாரத்துல மூணு நாள் மீன் தாண்டா வைக்கிறோம். அந்த மீனை தானே இங்கேயும் வைக்கிறாங்க. ஆ ஆ
அப்படி இல்லைம்மா, என்னன்னா இவனை சொல்றேன், அதாவது பீச்சுக்கு வர்றது ஒரு டூருக்கு வர்றதுனா எல்லாருமே சந்தோஷமா ஜாலியா இருக்கிறது.
சரி.
நீங்க வந்து வீட்டுல அவ்வளோ நேரம் டூருக்கு என்ன டூருங்கிறியா அதுங்கிறியா, நீங்க மட்டும் தனியா என்ன போங்கிறியான்னு சொல்லி கூட வந்துவிட்டிய. இந்த ஒட்டிக்கிட்டு வரும்பாள் அந்த மாதிரி கூட வந்து அவ அப்படி நினைக்கிற வாய்ப்பு நான் சொல்லல, அவ அப்படி நினைக்கிற வாய்ப்பு வந்துட்டிய.
ம் சரி.
சரியா? வந்துட்டு அலோவ் பண்ணிட்டிய.
ஆ
இப்ப நாளைக்கு வந்து அப்பா அப்பாடா எங்க அத்தா அலோவ் பண்ணிட்டா அப்படின்னு அவ சொல்லணுமா இல்லையா? சொல்லணும்.
ஆமா,
அப்புறம் இங்க வந்து கடுகடுன்னு இருந்தா என்ன அர்த்தம்?
நான் கடு கடுன்னு எல்லாம் சொல்லலப்பா.
இது வந்து ஏதோ அவன் வம்புழுத்து கேட்டதுனால நீங்க அலோவ் பண்ண மாதிரியும் சும்மா தெண்டத்துக்கு தேடா நீங்க வந்த மாதிரியும் இருக்கு.
இப்ப நானா வந்திருக்கேன்னா அதை வரமாட்டேன்.
ம்.
அவ ஆசைப்பட்டாங்கிற காத்தே அதை சரி, அவ ஆசை சின்னங்க சின்ன சிரிச்சு ஆசைப்பட்டா கூட்டிட்டு போவோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்திருக்கோம். அப்புறம் நாங்களும் வந்தோம்னு சொல்லி நொட்டி நொட்டி பேசிக்கிட்டு இருந்தான்னாக்கா அப்ப நான் பெரிய மனுஷன் கூட்டிட்டு வர்றது இல்லையா?
இல்லம்மா, கடல் சரி, கடல்ல குளிக்கிற அலோவ் பண்ணுங்க. கடல்ல என்னத்த குளிச்சா நீ பாத்ரூம்ல குளிச்சது இல்லையான்னு கேட்டா என்ன அர்த்தம்? கடல் வேற பாத்ரூம் வேற.
கடல் உப்பு தண்ணிடா, அது நல்ல தண்ணிடா, அதுக்கு இதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல, அதனால சொன்னப்பா.
அப்படி கிடையாது. இல்ல அப்படி கிடையாது. இங்க வா சக்தி, உன்னோட பிளான் என்ன? இங்க வந்து குளிக்கணும், மீன் சாப்பிடணும் தானே?
ஆமா ஆமா.
சாப்பிட்டு போறா விடுங்க. எவ்வளவு சாப்பிட மீன் மிஞ்சி போனா
என்ன மீன் மட்டுமா வெளா வச்சு எல்லாம் இருக்கு வீட்டுக்கு.
இருக்கு ஒரு ரெண்டாயிரம் ஆயிரம், சரி ஆயிரம் ரூபாய்க்கு அவ சாப்பிடணும்னு வச்சுப்போம். சாப்பிட்டோம். நீங்க ஜாலியா அங்கிட்டு குளிங்க, நீங்க ஒன்னா சேர்ந்து எல்லாரும் குளிப்போம், குளிச்சுப்புட்டு வருவோம், பச்சி கிச்சியை சாப்பிடுவோம். சாப்பிட்டுப்புட்டு அதுக்கு மேற்கொண்டு ஏதாவதுன்னா வேணாம், அவ யோசிக்கிறா வேணாம், அதுக்கு மேற்கொண்டு வேணாம், அவ யோசிக்கிறாங்க. அப்புறம் என்ன என்ன வேணும் உனக்கு? உனக்கு ஆசைப்பட்டா கேட்டா வந்தாச்சு.
இன்னொரு விஷயம் தெரிஞ்சா, நம்ம எல்லாரும் போய் கடலுக்குள்ள விழுவோமா, என் பொண்டாட்டி மட்டும் மீன் பச்சி சொச்சி
என்ன
அம்மா அம்மா அப்படி சொல்லலாமா?
எல்லாமே சாப்பிட்டுக்கிட்டு கிடக்குமா. ஆ
எல்லாரும் சேர்ந்து குளிப்போம், எல்லாரும் வந்து மீன் வச்சு சாப்பிடுவோம்னு சொன்னேன். அவன் மட்டும் சாப்பிடுவான்னு நான் சொல்லல.
ஆ எனக்கு என்னமோ அது ஓவரா தெரியுது.
ஆமா சரி வாங்க.
சரி உங்க இஷ்டத்துக்கு நான் குறுக்க நிக்க.
அடி சும்மாதான் இருடி, குளிக்காட்டுமே அது என்னப்பா சும்மா நீனும் தொண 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 சிக்கனம் பண்றது எதுலதான் பண்றது தெரியாடி.
நம்ம பெரியவங்க நம்ம பெரியவங்க கட்டி காப்பாத்தி கொண்டாடணும்.
நீ நோட்டா எதை சொன்னாலும் சிக்கனு சிக்கனு சிக்கனே பேசுவாடா. நீ போடா, நேரத்தை போக்கலாம், போங்க குளிக்கிறாண்டா குளிங்க.
தாராளப்பட்ட தைப்புல தைல போற சொல்றாரு கேட்டுக்க, இவர் ரொம்ப தாராளம்.
அம்மா யாரும் பாக்குறாம்மா, இங்க வந்து சண்டை போடக்கூடாதுமா, நம்ம புரிஞ்சுக்குங்கம்மா.
சரி விடுங்கப்பா விடுங்கப்பா, நான் தாப்பா வில்லி, நான் தாப்பா வில்லி, விடுங்கப்பா வாங்க.
உன்னைய வில்லின்லாம் சொல்லலடி, நீனும் அதுகளை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறிய சின்னஞ்சிருது.
நீங்க வாய மூடுங்கப்பா.
போச்சு, அவ கோச்சுக்கிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன், கோச்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன் அவ.
அவ கோவிச்சுக்க மாட்டா, அவ கோவிச்சுக்க மாட்டா.
ஆ
அவக்கு அப்படியே கோவிச்சுக்கிற மாதிரி இருந்து காரியம் சாதிச்சு கொள்ள வந்து கோவிச்சுக்கிட்டுலாம் போக மாட்டா. நீ இப்ப பாரு, இப்ப ஒரு ரெண்டே நிமிஷத்துல வந்து அத்தைன்னு கூப்பிட்டுருவா, பாத்துக்கிட்டே இரு.
நீ வாடா, அது வந்துரும்டா, வாடா
அப்படியே காரியம் சாதிச்சுக்கிறவ அவ போய் கோவிச்சுக்குவான்னு சொல்ற நீ, அதெல்லாம் கோவிச்சுக்க மாட்டா. நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
வாமா, நீ வாமா.
வாங்க,
சரி நான் போய் கூட்டிக்கிட்டு வரப்பா, இருப்பா.
யாரை கூட்டு வர்றீங்க?
அவ்வளோதான், காருக்குள்ள உட்காந்துக்கிட்டாலே.
நீங்க போனீங்கன்னா நீங்க கூட்டிட்டு வர மாட்டியா, குடும்பம் ரெண்டாக்கி போவோம், சாத்திட்டு போங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏய் நம்மளையே அவன் கூட்டிக்கிட்டு வந்திருக்க ரெண்டு. நீ இதுக்கிடையில சும்மா அது இது, நீ இங்கே குளிக்காதே இங்கே குளிக்காதே, நம்ம வீட்டில் குளியே, பாத்ரூமில் குளிச்சது இல்லையா, கடலில் தான் குளிக்கணுமா, இதெல்லாம் கேள்வியா? நம்ம ரெண்டு பேரும் கூட்டி வந்துச்சு சந்தோஷமாக சிரித்து பேசி இன்னைக்கு இருந்து அது என்ன சொல்ல சொல்லு அதோட கூடி பேசி நல்லா போகிறத விட்டுவிட்டு எந்த நேரம் கடு கடு சுடு சுடுனீங்கன்னா அதுதான் என்ன பண்ண? அப்புறம் அப்புறம் அது கோச்சுக்கிட்டு தான் போகாமல் என்ன பண்ணு?
சரிப்பா, நான் இனிமேல் கோவிச்சுக்கல,
நம்ம என்னன்னு நம்ம வயசுக்கு தகுந்த மாதிரி போயிடணும்.
ஸ்லாங்கமாக பேசிக்கிறேன்.
உடனே நான் ஏதாவது சொன்னாலும் நீ சொல்லிப்பிடியா உடனே ஆ இவர் எதுக்கு எடுத்தாலும் தாராள பிரபு அப்படியே சப்போர்ட் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிடுவேன். நீ சிக்கனத்தை பற்றி பேசுகிற எனக்கும் தெரியுது.
சரி, அதெல்லாம் போயிட்டு போகுது. இந்த பனம் பழம் கிடக்குற மாதிரி இருக்கா, போய் பிடுங்குவோமா? வாங்க.
பணம்பழம் புடுங்குறியா? எனக்கு பணம் ஏற தெரியாதுடி.
உங்களை ஆரியா ஏற சொன்னது எட்டி புடுங்குற மாதிரி கிடக்கு. வாங்க ஐயா.
இப்போ அது வந்து காணாம தேட போகுது. ஆத்தா அப்பா உனக்கு என்ன வேலையை காணாமே, என்ன நீ பண்றது?
பதினாறு கிராமம் தாண்டி போறோமோ பனம் பழம் பிடுங்குதுங்க. ஆ, இங்க இருந்து இப்படி எட்டி பார்த்தாலே அங்கே நிக்கிறது தெரியும்.
ஆமா அங்கே இருக்குல்ல, அது எங்கிட்டு போயிடுச்சு அந்த குட்டி. அடி நான் உள்ள தாண்டி சொல்றேன், நான் பனை மரம்லாம் ஏறினது இல்லடி. சரிவா உனக்காக ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஆ அதுதான் பக்குவங்கிறது. இப்போ சொன்னேன் பாரு, இப்போ நீ கேட்ட உன் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நடக்கிறேன் செயல்படுறேன்னு சொல்கிறேன்ல, அப்படி போன நம்ம மருமகிட்ட மயன்ட்ட ஒத்து உணங்கி ஒரு சில நேரம் அதட்டும் ஒரு நேரம் அரவணைச்சு போயிடணும் முடியே.
யாருங்க, நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. ஆனா இனிமே இருக்கிற பிள்ளைகளுக்கு நம்ம சந்ததிகளுக்கு வந்து நம்ம சொல்லி வந்து புரிய வைக்கணுமே தவிர அது இஷ்டத்துக்கு நம்ம ஆட விட்டோம்னு சொன்னா நம்ம பெரிய மனுஷருக்கு அழகே இல்லை. விடுங்க.
சரி சொல்கிற இடத்துல சொல்லு, அதை புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லு, அதெல்லாம் புரிஞ்சுக்கிறங்க இந்த காலத்து பிள்ளைய. நம்மளை மாதிரி அந்த காலத்து பிள்ளைகளா?
அது புரியுதுகளோ இல்லையோ, நீங்களே என்ன இறக்க இறக்குன்னு இறக்கி விட்டுட்டு இருக்கீங்க.
சரி வா வரட்டும், அவன் கூட்டிகிட்டு வரட்டும்.
ஏய் இப்போ எதுக்கு இங்கே வந்து நிற்கிற?
என்ன
ஏ அவங்கள பேசி சமாளிச்சுக்கிட்டு இருக்க, நீ எதுக்கு இங்கே வந்து நிக்கிற? நீ பால் கொடுக்க வந்த நினைச்சா இங்கே நின்று வீம்புக்கு ஏன் பண்ற?
நான் பால் கொடுக்கலாம் வரல, வீம்புக்கு தான் வந்தேன். என்ன வீம்புக்கு ஏன் பண்ற? என்ன இங்க வரைக்கும் கூட்டிட்டு வந்து சிறு சிறுனே இருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்புறம் எதுக்கு டூருக்குன்னு வரோம்? தனியாவும் விட மாட்டாங்க, கூட வந்துடுறாங்க. வந்தாச்சும் சிரிச்சாத பேசணும்ல, சிறு சிறு சிறுன்னு இருந்தா
என்னடி பண்ண முடியும்? எனக்கு புரியல. நான் நான் என்ன பண்றது சொல்லு? ரெண்டு பேரும் போட்டு என்னை தான் படுத்துறீங்க. அப்ப நான் அவங்கள்ட்ட பேசி ஓரளவுக்கு சமாதானப்படுத்திட்டேன்.
போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டோம்ட்டு அதுக்கு முன்னால் நல்ல தண்ணியில் இங்கே குளிக்கிற கடை இருக்கான், அதுலேயும் குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸுகளை மாற்றிக்கிட்டு அப்புறம் கிளம்புவோம். அப்புறம் என்ன பிளான் வச்சுருக்கோ என் மருமக தெரியலை,
சரி கேட்டுக்குவோம் விடுங்க.
அது வந்தால் தான் தெரியும்.
அப்புறம் தேடும் சொல்றீங்க, நின்னுங்க பேசாம வரட்டும், என் கூட்டிகிட்டு வரட்டும்.
நீ ஒன்றும் கிடையாது, அங்கே வா, வந்துட்டு நீங்க வழக்கமா பண்றத போல. அவங்க மூஞ்சி அப்படி இருந்தாலும் சரி, இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு அவங்களுக்கு.
மறுபடியும் சிறு சிறுன்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆ என்ன என் எங்க நடந்து போவ?
நான் நடந்தே போயிருவேன்.
இரு இரு ஒரு நிமிஷம் இரு. எங்க நடந்து போவ?
எங்க நடந்து போவேன்னா என்ன?
இந்த மாதிரி மிரட்டி இல்லை, எனக்கு புரியல.
ஓ வீட்டை விட்டு போக சொல்றீங்களா என்ன?
இந்த நான் பார்த்துட்டேன் என் ஃப்ரெண்டு என் ஃப்ரெண்டு முன்னாடி எல்லாரையும் பார்த்தேன், மிரட்டி இல்லாட்டி எல்லாரும்.
பாத்துட்டு அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்றாரு இவரு? சரி
ஏ நின்று நான் பேசிட்டு இருக்கேன், மரியாதையை கொடுக்காம போறேன்.
அத வேற தரணுமா? வாங்க இங்க வாங்க, இங்க வாங்க.
நான் இங்க இன்னைக்கு நீ நீ தான் இங்கே வரணும், நான் ஏன் இங்கே வரணும்?
இங்க வந்தீங்கன்னா நான் இங்க நிப்பேன், இல்லைன்னா நான் பாட்டுக்கு போயிருவேன்.
வந்துட்டான் ரெண்டு பேரும் பேசாம இருக்கு. என்ன சொல்றான்?
உங்க தம்பி எப்படிங்க?
ஏன் இப்படி நிற்கிறிய ஒரு மாதிரி? தம்பி எப்படிங்க தம்பி எப்படிங்க? சரி போய் குளிப்போம்.
சரிப்பா, பால்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியா?
ஆ ஆ கொடுத்துட்டா கொடுத்துட்டா. ஆ
ஆ சரி, இப்போ குளிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுவோம்?
குளிச்சுட்டு மீனை சாப்பிட்டுட்டு நம்ம போகிற ஓடிப்போம்.
ஆ
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் கேட்க சொல்கிறா, அவள் பயப்படுறா அவங்கள்ட்ட சொல்கிறது. நான் என்ன தைரியசாலி சொல்லிடுவேன், அவளால் சொல்ல முடியல, பயப்படுறா. அவள் சொல்லவா? ஒன்றும் கிடையாது. அவள் என்ன கேட்குறான்னா, அப்போ டூருக்குன்னு வெளியே வர்றான்.
ஆ
இந்த மாதிரி வெளியே வர்ற டைமில் என்ன சொல்கிறான்னா, சரி இதெல்லாம் கூட விட்டுருங்க, நல்ல ஒரு பெரிய ஹோட்டல் ஹைஃபையாக ஹைஜீனிக்காக இருக்க ஹோட்டலாக பார்த்து ஒரு ஹோட்டலில் ரெண்டு வேளை சாப்பாடை சாப்பிடுவோங்கிறா. நம்ம மதியமும் நைட்டும் ஹோட்டலில் சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி அவ ஆசைப்படுறான்.
ஹோட்டல்லாம் ஒன்றும் கிளிக்க வேணாம். புளியோதரை கட்டி கொண்டாந்துருக்கேன் ரெண்டு வேளைக்கும். அதை சாப்பிட்டுட்டு என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு போவோம்.
இது என்னம்மா இது எனக்கே கடுப்பாகுதுமா. எப்போ எங்கே டூருக்கு போனாலும் ஒரு தூக்குச்சட்டியில் புளியோரையை கட்டி கொண்டு வந்துடுறது, கொட்டி கொண்டு வந்து இருக்கிற இடத்துல நான் உட்காந்து சாப்பிடலாம் நம்ம மாட்டோம். வெளில போகிற இடத்துல ஹோட்டலில் சாப்பிடலாம்னு நினைக்கிறான். அந்த இதில் ஆகுனா புளியோரையை கட்டி தயிர் சாதத்தை கட்டி கொண்டு வந்துடுறிய, என்ன இதெல்லாம் அநியாயமா இல்லையா? அதெல்லாம் விரும்புவாளா? சென்னையில இருந்தவ, ஹைஜீனிக்காக வாழ்ந்தவ, ரொம்ப இதாக ஹைப்பர் ஆக்டிவ் வேற அவ. ஆமாம், அவள்கிட்ட போயிட்டு இப்படி வந்து இப்போ ஆ
சரிப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன சந்தோஷமா ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் கடலில் குளிச்சுட்டு மீனை வாங்கி தின்னாலும் சரி, கறியை வாங்கி தின்னாலும் சரி, எதையோ ஒன்று பண்ணுங்க.
ம் ஆ அவ்வளோதான், விடுங்க வாங்க.
எனக்கு வந்து அதில் ஈடுபாடு கிடையாது, எனக்கு அது பிடிக்கவும் இல்லை.
ஆ ஆ
இந்த டூர் வந்ததுக்கு சும்மா இருக்கலாம், நான் போகிறேன், நீங்கள் எல்லாம் பண்ணிட்டு வாங்க.
அம்மா நீங்கள் இல்லாமல், அம்மா நீங்கள் இல்லாமல் எப்படி?
அதனால் ஒன்றும் இல்லை.
சக்தி, நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க பாரு, அவங்க இப்படி இருக்கவங்கள்ட்ட நம்ம போய் முரண் இதாக பேச முடியாது. நான் என்ன நினைக்கிறேன், விட்டுத்தள்ளு, இன்னைக்கு நம்ம புளியோரையை சாப்பிட்டுப்போம், அடுத்து நம்ம வந்து ஒரு
ஓ, கடைசியா உங்க அம்மா சொன்னாதான் ஜெயிக்கணும்னு நீங்களும் பண்றீங்க. இப்படி ஒண்ணு இங்க என்ஜாய் பண்ணி நான் ஒண்ணும் கிழிக்க போறதில்ல. ஆஹ் நீங்க ரெண்டு பேரும் குளிங்க, நான் போய் கார்ல போய் உட்காரேன்.
என்னடா பொண்டாட்டி கட்டி வச்சிருக்க நீ?
ஆ அடே உங்கள் பொண்டாட்டி நீங்கள் நல்லா கட்டி வச்சிருக்க. எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி? எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி?
ஆ, நான் சொன்ன உடனே நீ நான் கல்யாணம் பண்ணி முப்பத்தேழு வருஷம் ஆச்சு.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் ஆகி? முப்பத்தேழு வருஷத்துல உங்க பொண்டாட்டியை ஒன்றும் கிழிக்க முடியல, ரெண்டு வருஷத்துல நான் கிழிச்சிருவேனா?
அட அவ என்ன இப்ப தப்பா சொல்லிவிட்டா?
உன் பொண்டாட்டினாலே அப்படித்தானே. போங்க, இப்போ உங்க பொண்டாட்டி பேசும்போது வாயை திறக்க முடிஞ்சா இப்போ என்ன தப்பா சொல்லிட்டா? பொண்டாட்டிட்ட ஒன்றும் பேச முடியல, இங்க கிழிக்கிறிய ஒன்றும்.
உங்களுக்கு நல்லது தானடா சொல்றா, சிக்கனமா இருங்கன்னு.
போங்க,
உடனே உங்க பொண்டாட்டி என்ன வந்து?
உங்களை கூட்டிட்டு வந்தேன் பாரு, என் தலையெழுத்து.